வணக்கம் எல்லாருக்கும், இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிரவீன். இந்த காணொளி எதுக்குன்னு நம்ம பார்த்துட்டோம்னா, ஒரு சின்ன ஒரு தொடக்கம், அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் இந்த காணொளி. எல்லாருமே என் முகநூல் நண்பர்களும் சரி, என்னுடைய சொந்தங்களும் சரி, எல்லோரும் கேட்குற ஒரே விஷயம், யார் இந்த காடையூர் வெள்ளையம்மன் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். என் சொந்தங்களுக்கு காடையூர் வெள்ளையம்மன் பற்றி நல்லா தெரியும். முகநூல் நண்பருக்கும் வெளி மாவட்ட நண்பர்களுக்கும் அவ்வளோ தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காடையூர் வெள்ளையம்மன் அப்படிங்கிறவங்க திருப்பூரில் காங்கேயத்தில் காடையூர் அப்படிங்கிற இன்னைக்கு அழைக்கப்படும் ஒரு கிராமத்தில் ஒரு சுமார் 800 முதல் ஒரு 1000 வருஷங்களுக்கு முன்னாடி மனிதனாக வாழ்ந்து, மனுஷியாக பிறந்து வாழ்ந்து, தான் வணங்கின காடையீஸ்வரர் பங்கஜாட்சி அருளால் தனக்கு வந்த துன்பங்களை சந்தித்து அதை நிவர்த்தி பெற்று கடைசியில் இன்னைக்கு தான் பெற்ற குழந்தைகளுக்கு அந்த வம்சாவளிக்கு இன்னைக்கு குலதெய்வமாக விளங்கிட்டு வராங்க. அந்த காடையூர் வெள்ளையம்மன் அப்படிங்கிறவங்க கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் சேட கூட்டத்தில் பிறந்த பெண். பொருள் தந்த கூட்டத்து பையனை கல்யாணம் பண்ணவங்க. அவங்களுடைய பசங்க, வெள்ளையம்மன் வயிற்றுல பிறந்த பசங்க நால்வருடைய வம்சாவளி தான் இன்னைக்கு முழுக்காதன் குலமாக அறியப்படுது. இந்த வெள்ளையம்மனோட வரலாறு செவிவழி செய்தியாகவும் சுமார் 300 வருடங்களுக்கு முன்னர் கண்ணாடி புலவர் எழுதிய ஸ்ரீ வெள்ளையம்மன் காவியத்தின் மூலமாகவும், சுமார் 350 முதல் 400 ஆண்டுகளுக்கு முன்னர் கார்மேக கவிஞர் எழுதிய கொங்குமண்டல சதகத்தின் மூலமாகவும் நம்மளுக்கு ஒரு சரிவர தெரிய வருது. அதில் பல சந்தேகங்கள், பல விஷயங்கள் இருந்தாலும் அந்த தெளிவான கதை இன்னும் யாருக்குமே போய் சேரலை அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயமா தெரியப்படுது. அதை பற்றி வெள்ளையம்மனோட கதையை தெளிவாக செவிவழி கேட்டதை வச்சும், இதுவரைக்கும் புலவர்கள் எழுதிய அவங்களுடைய காவியங்கள் அந்த மாதிரி விஷயங்களை நூற்களை ஆராய்ந்தும், லாஜிக்காக சில விஷயங்கள் கோர்த்து பார்க்கும்போது காலகட்டங்கள் வயசு அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது அப்படிங்கிறத பொறுத்தும் வெள்ளையம்மனோட வரலாற்றை ஒரு தொடர்கதையாக எழுதலாம் அப்படின்னு திருவருளையும் குருவருளையும் சிந்திச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இது முகநூல் நண்பர்களும் சொந்தங்களும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த அரும்பெரும் பணியை நான் செய்ய போகிறேன். கூடிய சீக்கிரம் ஒரு புக்காக வெளியிடுறதுக்கும் அந்த ஸ்ரீ பங்கஜாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ காடையீஸ்வர சுவாமி அருள் புரியணும்னு சுவாமிகளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய பேர் ஆதரவுடன் கூடிய சீக்கிரம் அந்த பணி தொடங்கப்பெறும். நன்றி.